السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من كان يريد حرث الآخرة نزد له في حرثه، ومن كان يريد حرث الدنيا نؤته منها وما له في الآخرة من نصيب. قال النبي صلى الله عليه وسلم: من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் ஏக வல்லவனாம் அல்லாஹுக்கே உரித்தாகுக. ஸலவாத்தும் சலாமும் சங்கைமிக்க எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் கிளையார்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பேருபகாரமும் என்றென்றும் நிரந்தரமாக நிலவட்டுமாக. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த அவையின் தலைவர் உள்ளிட்ட பெருந்தகைகளே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, உள்ளூரிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு மிகுந்த சகோதர பெருமக்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான அவனுடைய இல்லத்தை திறக்கக்கூடிய இந்த நாளில் அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மத்திக் என்ற துஆவுக்கு ஏற்றவாறு அவனுடைய அருளின் பாதைகளை நம் அனைவருக்கும் திறந்து வைப்பானாக. அவனுடைய அளப்பெரும் கருணையை நம்மீது அல்லாஹ் பொழிந்தருள்வானாக என்று துஆ செய்தவனாக இந்த குத்துபாவினுடைய பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன்.
புனிதமான இந்த பள்ளிவாசலினுடைய இந்த வக்குஃபினுடைய இந்த சூழலில் நம்முடைய அன்பிற்குரிய ஹாஜியார் அல்ஹாஜ் ஃபாரூக் ஹாஜியார் அவர்களுடைய பெருந்தன்மையை நினைத்து அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று கூறி அவர்களுடைய ஆயுளை அல்லாஹ் நீளமாக்கி ஆரோக்கியத்தையும் செல்வ நிலைகளையும் அல்லாஹ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் தந்து அருள் புரிவானாக. மேலும் இந்த பள்ளிவாசலை அன்னாரினுடைய மனைவியினுடைய பெயருக்கு தோதுவாக ஹஜ்ஜா மஷ்ஹூதா என்று சொல்லப்படக்கூடிய சாட்சி சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசலாக இந்த மக்களை அல்லாஹ் சாட்சி சொல்லப்பட்ட மக்களாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியமானவர்களே, இப்போது பள்ளிவாசலை கட்டி இந்த மக்களுக்காக அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்யக்கூடிய தனவந்தர்களுக்கு இந்த வசதிகள் இருக்கிறது, செய்கிறார்கள். ஆனால் பொதுவாக வசதியில் குறைந்தவர்கள் என்ன செய்ய முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, யார் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுவாரோ நாளை மறுமையிலே அல்லாஹ் அவருக்காக ஒரு மாளிகை எழுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இங்கே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சிறப்புகள், அல்லாஹ்வினால் வழங்கப்படக்கூடிய அருள் வளங்கள் எல்லா மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் பல செய்திகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பள்ளிவாசலை கட்டியவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் சொர்க்கலோகத்தில் மாளிகை எழுப்புவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், மாளிகை எழுப்பப்படக்கூடிய சூழல்களை பல செய்திகளின் மூலமாக நமக்கு நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கும் அல்லாஹ் அவனுடைய சொர்க்கலோகத்திலே பள்ளிவாசல், அதாவது வீடுகளை எழுப்புவான், மாளிகைகளை கட்டித் தருவான். அதற்குரிய பலவிதமான நல்ல காரியங்களை, நல்ல திக்ருகளை நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நேற்றைய இரவும் இன்றைய நாளிலும் உலமா பெருமக்கள் பள்ளிவாசல்களுடைய சிறப்புகளை பற்றி பேசுகிற போது, நாளை மறுமையிலே சொர்க்கலோகத்திலே அவர்களுக்கு இல்லங்கள் எழுப்பப்படும், மாளிகைகள் எழுப்பப்படும் என்ற விஷயத்தை ஆணித்தரமாக பல ஹதீத்துகளின் மூலமாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் இப்போது சொல்லப்படக்கூடிய இந்த வரிசைகள் இருக்கிறதே, இது நமக்கெல்லாம் தேவையானது. ஒரு சாதாரண அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்களும் கூட சொர்க்கலோகத்திலே வீடுகளை பெற முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான பெருமக்களே, இன்றைக்கு ஒரு வருடத்திலே வசதி வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த வசதி வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஆனந்தமான, உல்லாசமான, சௌகரியமான ஒரு வீட்டை அமைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நல்ல வாசஸ்தலங்களில், பசுமையான இடங்களில், அருவிகள் கொட்டக்கூடிய அந்த குளுமையான பகுதிகளில், எல்லா பசுமைக்கு மத்தியிலே ஒரு அழகான மாளிகை எழுப்பி உல்லாசமாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. சில நேரங்களில் நம்ம ஏதாவது ஊட்டி, கொடைக்கானல் மாதிரியான குளுமையான பகுதிகளுக்கு போகும்போது பசுமையான அந்த இடத்துக்கு மத்தியிலே ஒரு சின்ன ஒரு வீடு, ஒரு மாளிகை எழுப்பப்பட்டிருக்கிறது என்றால் இந்த மாதிரி நமக்கு ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்குமே எல்லாரும் நினைக்கிறோமா, நினைக்கலையா? ஆனால் நம்முடைய வசதி வாய்ப்புகள் அதற்கு குறைவாக இருக்கின்றன. ஆனால் நாளை மறுமையிலே சொர்க்கலோகத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது மஸலுல் ஜன்னத்தில்லத்தி உய்தல் முத்தகூன், நாளை மறுமையிலே இருக்கக்கூடிய சொர்க்கலோகம் அதனுடைய உதாரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வினால் வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தின் உதாரணம் என்னவென்று சொன்னால், பயபக்தியாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய சொர்க்கலோகத்தினுடைய உதாரணம் என்னவென்று சொன்னால், ஃபீஹா அன்ஹாருன் மிம்மாயின் கைரி ஆசின், தெளிவான சுவை மிகுந்த நீரால் ஓடக்கூடிய ஆறுகளை கொண்ட அற்புதமான சொர்க்கலோகம், ஆறுகள் அங்கே இருக்கின்றன. ஃபீஹா அன்ஹாரும் மிம்மாயின் கைரி ஆசின் வான்ஹாரும் மின் லபனின் லம் யத்தகய்யர் தஅமு, பாலாறுகள் ஓடும், அதிலே சுவை மாறாது. வான்ஹாரும் மின் லபனின் லம் யத்தகய்யர் தஅமு வான்ஹாரும் மின் ஹம்ரில் லதத்தில் லிஷாரிபீன், குடிக்கக்கூடியவர்களுக்கு போதை தராத சுவையான மது ஆறுகள் அங்கே ஓடும். வான்ஹாரும் மின் அசலின் முஸஃபா, தூய்மையான தேனாறுகள் அங்கே ஓடும். அல்லாஹ் சொல்கின்றான், எல்லா விதமான ஆறுகளும் ஓடக்கூடிய சொர்க்கலோகம் அங்கே இருக்கிறது. அதற்கு மத்தியிலே ஒரு உயர்ந்த மாளிகை. வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் வமசாகின தய்யிபத்தன் ஃபீ ஜன்னாத்தி அத்ன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் வாக்களிக்கின்றான். வஅதல்லாஹு முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், சொர்க்கலோகங்கள் அங்கே இருக்கின்றன, அதற்கு கீழே ஆறுகள் சதாவும் ஓடிக்கொண்டே இருக்கும். வமசாக்கின தய்யிபா, உல்லாசமான மாளிகைகளும் இருக்கின்றன. ஃபீ ஜன்னாத்தி அதுன், அதுன் என்ற சொர்க்கலோகத்திலே இவை அனைத்தும் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட உல்லாச மாளிகைகளை நாமும் பெற முடியும். இந்த உல்லாச மாளிகைகளுக்கு ஈடான ஒரு செல்வம் உலகத்திலே எதுவும் கிடையாது. நாளை மறுமையிலே ஒரு மனிதனுக்கு வழங்கப்படக்கூடிய செல்வங்களிலே உயர்ந்த செல்வம் சொர்க்கலோகம். அந்த சொர்க்கலோகத்தினுடைய மதிப்பு எப்படிப்பட்டது தெரியுமா?
சொர்க்கலோகத்திலே இருக்கக்கூடிய ஒரு சாட்டை இருக்கக்கூடிய ஒரு இடத்தின் அளவை பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் அனைத்தையும் செலவு செய்தாலும் அந்த ஒரு சாட்டை கிடக்கக்கூடிய அளவுக்கு உள்ள இடத்தை வாங்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துக்குரிய இடம்தான் நாளை மறுமையின் சொர்க்கலோகம். அருமையான பெருமக்களே, ஃபிரௌனினால் துன்புறுத்தப்பட்ட அவனுடைய செல்வ செழிப்பு மிகுந்த அருமை மனைவி ஆசியா அம்மையார் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி தெருவிலே கிடத்தப்பட்டு கைகளிலும் கால்களிலும் இரும்பு ஆணிகளால் அடிக்கப்பட்டு சாட்டையினால் சித்திரவதை செய்யப்பட்ட சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வழியாக வருகிறார்கள். அம்மா, பொறுமையோடு இருங்கள், அல்லாஹ் உங்களுடைய ஈமானுக்கு நற்கூலி வழங்குவான் என்று சொன்னபோது உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த அம்மையார் கேட்டுக்கொண்ட ஒரு முறையீடு என்ன தெரியுமா? அதுதான் ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா நாளை மறுமையிலே சொர்க்கலோகத்திலே எனக்கு ஒரு வீடை கொடு, எனக்கு ஒரு வீட்டை கட்டி கொடு என்று கேட்டார்கள். காரணம் என்ன? ஃபிரௌனால் வழங்கப்பட்டிருந்த மாடா மாளிகைகள் அனைத்தையும் அந்த அம்மையார் தியாகம் செய்தார்கள். நடுத்தருவிலே கிடத்தப்பட்டார்கள். எல்லா தியாகங்களுக்கு பகரமாக அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பரிசு எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் தெரியுமா? ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா உன்னுடைய இடத்திலே எனக்கு ஒரு மாளிகை எழுப்பு என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட ஆசியா அம்மையார் ஃபிரௌனினுடைய மனைவி அல்லாஹ்விடத்திலே வேண்டினார்கள். தப்சீரிலே எழுதப்படுகிறது, அந்த அம்மையார் அப்படி கேட்டவுடன் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த துஆ அங்கீகரிக்கப்பட்டது. அந்த அம்மையாருக்கு சொர்க்கலோகத்தினுடைய அந்த மாளிகை அப்படியே அவர்களுடைய கண்ணுக்கு முன்னால் உயர்த்தப்பட்டு காட்டப்பட்டன. அந்த அம்மையாருக்கு கொடுக்கப்பட்ட சித்திரவதைகள் அனைத்தையும் அவர்கள் மறந்து போனார்கள். ஏன்? சொர்க்கலோகத்திலே கொடுக்கப்படக்கூடிய அந்த மாளிகையினுடைய உல்லாசத்தன்மையை கண்டவுடன் அனைத்தையும் மறந்து போனார்கள். சக்ராத்தினுடைய நிலை எவ்வளவு பயங்கரமானது தெரியுமா? அந்த பயங்கரத்தை யாராலும் தாங்க முடியாது. ஆனால் நல்லடியார்களுக்கு அந்த பயங்கரம் எதுவுமே தெரியாது. ஏன் தெரியுமா? நல்லடியார்களை பொறுத்தவரை அவருடைய சக்ராத்தினுடைய நிலையில் அவர்கள் தங்க போகின்ற சொர்க்கத்தினுடைய சோபன காட்சிகள் கண்ணுக்கு முன்னால் காட்டப்படும். அந்த காட்சியை காணக்கூடிய ஒரு மனிதன் அந்த சொர்க்கவாதியாக இருக்கும்போது அந்த இன்பத்தில் மூழ்கி போவான். அதன் காரணத்தினால் அவனுக்கு ஏற்படக்கூடிய அந்த மரண அந்த வேதனை சித்திரவதையை அவன் மறந்து போவான். கண்ணியமானவர்களே, எப்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழகில் மயங்கிய அந்த பெண்களுக்கு தன் பெருவிரலை வெட்டி கொண்ட வேதனை கூட அவர்களுக்கு விளங்கவில்லை அல்லவா? அதே போல அதே போலதான் ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வளவு பெரிய செல்வ சீமாட்டி. அவருடைய வீடு மக்கா நகரத்திலே மக்காவினுடைய அரண்மனை என்று சொல்லப்படும், மகாராணி என்று போற்றப்படுவார்கள். அவ்வளவு பெரிய மாபெரும் செல்வ சீமாட்டி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி தங்களுடைய சொத்துக்கள் முழுவதையும் அனைத்தையும் செலவழித்தார்கள். ஒரு கட்டத்திலே அவர்களுடைய மேனியில் அணிந்திருந்த துணியும் கூட கிழிந்திருந்தது. இதை பார்த்தவுடன் நபி அவர்கள் கவலைப்பட்டார்கள். அங்கே வருகை தந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஹாதிஹி கதீஜா கத் அத்தத் மஅஹா இனாவுன் ஃபீஹி இதாமுன் வ தஆமுன் அவ் ஷராபுன். இதோ கதீஜா உங்களிடத்திலே வரப்போகிறார்கள், அவருடைய கையிலே பாத்திரம் இருக்கிறது, உணவோ குடிபானங்களோ அல்லது குழம்புகளோ கொண்டு வருகிறார்கள். அவருடைய மேனியிலே அணிந்திருக்கக்கூடிய துணியோ கிழிந்திருக்கிறது. அப்படி அவர்கள் வந்தால் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள், என்னுடைய சலாமை சொல்லுங்கள், அல்லாஹ் சலாம் சொல்லிவிட்டான் என்று சொல்லுங்கள் என்பதாக சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வபஷ்ஷிர்ஹா பிபைத்தின் ஃபில் ஜன்னா மின் கஸபின் லா சஹ்பின் ஃபீஹி வலா நஸபுன். எந்த விதமான துன்பங்களோ நெருக்கடிகளோ சோதனைகளோ கஷ்டங்களோ இல்லாத சொர்க்கத்தின் மாளிகை அவர்களுக்கு இருக்கிறது என்று நன்மாராயம் சொல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டினார். உலகத்திலே தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட மக்களுக்காக வேண்டி அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு என்ன? சொர்க்க மாளிகை. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் நாம் இன்று செய்திருக்கக்கூடிய தியாகத்திற்கு பகரமாக நமக்கு கிடைக்குமா என்று நாம் நினைக்கிறோம். நமக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. சொர்க்க மாளிகையில் இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கும். பள்ளிவாசல்களை கட்டவில்லை, கட்ட முடியும் என்ற நிலையில் ஒருவர் சாதாரணமாக இதை கொண்டு மட்டும் சொர்க்க மாளிகை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. கட்ட முடியும் என்ற தகுதி ஒரு மனிதருக்கு இருந்தால் நம்முடைய ஃபாரூக் ஹாஜியாரை போல தன்னுடைய மறுமையினுடைய செழிப்புக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே ஒரு வியாபாரத்தை செய்யட்டும். அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளியை கட்டி அங்கே சொர்க்கத்தை தனக்கு விலையாக வாங்கிக் கொள்ளட்டும். இதுதான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகை. இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மன் கான யுரீது ஹர்தல் ஆகிரா நஸித் லஹு ஃபீ ஹர்தி. மறுமையினுடைய விளைச்சலுக்காக யார் இங்கே பாடுபடுகிறாரோ அவருக்கு நாளை மறுமையிலே லாபகரமான விவசாயம் இருக்கிறது. வமன் கான யுரீது ஹர்தத் துன்யா நுத்திஹி மின்ஹா. யார் இந்த உலகத்தினுடைய விவசாயத்தை மட்டும், இந்த உலகத்தினுடைய லாபத்தை மட்டும் நம்பி அவர் முயற்சி செய்கிறாரோ அவர்களுக்கு இந்த உலகத்தின் லாபத்தை அல்லாஹ் கொடுப்பான். நாளை மறுமையிலே எந்த பங்கும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். சம்பாத்தியம் செய்வது எல்லாம் அல்லாஹ்வுடைய சொத்துக்கள், அல்லாஹ்வுடைய செல்வங்கள். அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்புகள். அருமையான பெருமக்களே, இங்கே நாம் சில விஷயங்கள் எந்தெந்த காரியத்தின் மூலமாக நமக்கு அல்லாஹ்வுடைய இடத்திலே சொர்க்கத்திலே மாளிகைகள் எழுப்பப்படும் என்பதை இங்கே சொல்ல வேண்டும். ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், திருமதியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஒரு அடியானுடைய குழந்தை இறந்து போய்விட்டால் அந்த குழந்தையினுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய அல்லாஹ் கைப்பற்றி கொண்டு வந்த மலக்குமார்களிடத்திலே கேட்கிறான், கபல்தும் சம்ரத்த ஃபுஆதி, என்னுடைய அடியானுடைய ஈரக்கொலையை பறித்து கொண்டு வந்து விட்டீர்களா என்று சொன்னவுடன் மலக்குமார்கள் சொல்கிறார்கள், நாம், ஆம் யா அல்லாஹ். உடனே அல்லாஹ் கேட்கிறான், என்னுடைய அடியான் அந்த குழந்தையை இழந்தவுடன் என்ன சொன்னான்? உடனே அந்த மலக்குமார்கள் சொல்கிறார்கள், ஹமிதக வஸ்தர்ஜஅ, அந்த அடியான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னான், இன்னும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னான் என்று சொன்னவுடன் அல்லாஹ் தஆலா அந்த அடியானுக்காக சொல்கிறானாம், இப்னு லில் அப்தி பைத்தன் ஃபில் ஜன்னா வஸம்முஹு பைத்தல் ஹம்த், என்னுடைய அடியானுக்காக வேண்டி பைத்துல் ஹம்த் என்ற மாளிகையை சொர்க்கலோகத்திலே எழுப்புங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகத்திலே சிறுபிராயத்திலேயே குழந்தையை இழக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் தன்னுடைய இடத்திலே சொர்க்கத்திலே மாளிகை எழுப்புகிறான். இரண்டாவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னதா அவர்கள் கூற தான் கேட்டதாக உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, யார் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளிவாசலை கட்டுவாரோ அவருக்காக அல்லாஹ் நாளை மறுமையிலே ஒரு வீட்டை, ஒரு மாளிகை எழுப்புவான். அந்த வீட்டினுடைய அமைப்பு அவருடைய வசதிக்கு ஏற்றவாறு ஒரு குருவியின் கூட அளவு இருந்தாலும் பரவாயில்லை. குருவி கூட்டுக்குள்ள யாராவது தொழுவ முடியுமா? நபி அவர்கள் தன்னுடைய வசதிக்கு ஏற்றவாறு சிறு பள்ளியாவது கட்ட வேண்டும் என்பதை இங்கே நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவது விஷயம் என்ன தெரியுமா? இது நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது. நபி அவர்கள் சொல்கிறாங்க, அன ஸஈமுன் பி பைத்தின் ஃபீ ரபலில் ஜன்னா, சொர்க்கத்தின் ஓரத்திலே மாளிகையை எழுப்புவதற்கு நான் உங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யாருக்கு தெரியுமா அந்த மாளிகை கிடைக்கும்? சொர்க்கத்தின் ஓரத்திலே யாருக்கு அந்த மாளிகை கிடைக்கும் தெரியுமா? அவர் யார் என்று சொன்னால், லிமன் தரக்கல் மிராஅ வயின் கான முஹிக்கா, சத்தியமான ஒரு விஷயமாக இருந்தாலும் உண்மையான ஒரு விஷயமாக இருந்தாலும் தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பாரேயானால் அவருக்கு சொர்க்கத்தின் ஒரு ஓரத்திலே மாளிகை எழுப்புவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வபி பைத்தின் ஃபீ வஸ்தில் ஜன்னா, சொர்க்கத்தின் மத்திய பகுதியிலே நான் மாளிகை எழுப்பி தருவதற்கு உங்களுக்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். யாருக்கு என்று சொன்னால், லிமன் தரக்கல் கதிப வயின்கான மாசிஹன், கேலி கிண்டலுக்காக கூட பொய்யை யார் சொல்ல மாட்டாரோ அவருக்கு சொர்க்கத்தின் நடுமத்தியில் மாளிகை எழுப்பப்படும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். வபி பைத்தின் ஃபீ அலல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய உயர்ந்த பகுதியில் உங்களுக்கு மாளிகை எழுப்பப்படும். யாருக்கு தெரியுமா? லிமன் ஹசுன குலுகுஹு, யாருடைய குணம் நற்குணமாக இருக்கிறதோ அவருக்கு சொர்க்கத்தின் மேல் பகுதியில் உயர்ந்த பகுதியில் மாளிகை எழுப்பப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அப்ப இந்த மூணுமே நம்ம செய்ய முடியும். இந்த மூணு விஷயங்களையுமே நம்ம என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். தேவையற்ற விவாதங்களை விட முடியும். தேவையற்ற பொய்களை நாம் விட வேண்டும். அதே போல குணங்களை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த தன்மைகளின் மூலமாக சொர்க்கத்தின் ஓரத்தில், சொர்க்கத்தின் மத்தியில், சொர்க்கத்தின் உயர்ந்த இடத்தில் மாளிகைகளை பெற்றுக் கொள்ள முடியும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, இப்போ உறவுகளை பற்றி என்னுடைய அன்பு நண்பர் அபூ தாஹிர் பாக்கவி அவர்கள் பேசினார்கள். உறவுகள் எவ்வளவு முக்கியமானது என்று. ஆனால் உறவுகளில் எத்தனையோ பேர் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறார்கள். கண்ணிலேயே முழிக்காதேன்னு ஒரு வார்த்தை சொன்னதுனால அவர்களை நலம் விசாரிப்பதில்லை. நலம் விசாரித்தல் என்பது எவ்வளவு முக்கியமான அமல் தெரியுமா? எவ்வளவு முக்கியமான நபி வழிமுறை தெரியுமா? அதற்கு ஈடான ஒரு பெரிய அமல் வேற எதுவும் கிடையாது. ஆனா அந்த காரியத்தை நம்ம செய்யறதே இல்லை. அது சொந்தமா இருந்தாலும் சொந்தம் இல்லாதவர்களாக இருந்தாலும் எல்லோரும் நலம் விசாரிக்க செல்வது என்பது மிக அவசியம். அவர்கள் மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நபி அவர்கள் நலம் விசாரிக்க சென்றிருக்கிறார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் தன்னுடைய உறவுகளிலே, யார் ஒருவர் தன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க செல்வாரோ அல்லது அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு சகோதரரை சந்திக்க செல்வாரோ அவருக்காக வேண்டி மலக்குமார்களை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த மலக்குமார்கள் சொல்கிறார்கள், திபுத்த வ திபுத்த மம்சாக்க, நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி கொண்டாய், உன்னுடைய பாதையை அழகாக்கி கொண்டாய், வ தபவ்வத்த மினல் ஜன்னதி மன்சிலா, சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை நீ பெற்றுக் கொண்டாய் என்று அந்த மலக்கு அந்த மனிதனுக்காக வேண்டி நன்மாராயம் சொல்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி குரஃபன், சொர்க்கத்திலே ஒரு மாளிகை இருக்கிறது, கண்ணாடி மாளிகை. அந்த மாளிகை எப்படி என்று சொன்னால், தரா துஹூருஹா மின் புத்தூனிஹா, உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே தெரியும், வெளியிலிருந்து பார்த்தால் உள்ளே தெரியும். அப்படிப்பட்ட சிறப்பான கண்ணாடி மாளிகை. ஒரு காட்டரபி, கிராமப்புறத்து அரபி எழுந்து நின்று கேட்டார், யா ரசூலல்லாஹ் லிமன் ஹிய யா ரசூலல்லாஹ், இந்த மாளிகை யாருக்கு கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிமன் அத்தாபல் கலாம் வ அத்அம தஆம் வ அதாம ஸியாம் வ ஸல்லா பில்லைலி வன்னாசு நியாம். வார்த்தைகளை அழகாக்கி கொண்ட மனிதர், பசித்தவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய மனிதர், நோன்பை நிரந்தரமாக நோக்கக்கூடிய மனிதர், இரவு நேரத்தில் அனைவரும் தூங்கக்கூடிய நேரத்தில் எழுந்து நின்று நடுநேசி நேரத்திலே தொழக்கூடிய மனிதர், இவர்களுக்கு அந்த கண்ணாடி மாளிகை கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, சஃப்ல நிக்கிறோம், ஃபேனை பார்த்து நிக்கிறோம்ல. நபி அவர்கள் சொன்னார்கள், சஃபிலே நிற்கும் போது நீங்கள் நிற்கக்கூடிய இடத்திற்கு முந்திய சஃபிலே ஒரு இடைவெளியை நீங்கள் பார்க்கிறீர்களேயானால் அதை நீங்கள் சென்று அதை அடைத்து நீங்கள் முழுமைப்படுத்தினால் உங்களுக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகை அல்லாஹ் தஆலா எழுப்புவான், அதிலே ஒரு தரஜாவை அல்லாஹ் உண்டாக்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எவ்வளவு சாதாரண விஷயம், எவ்வளவு அற்புதமான விஷயம். இதற்கும் ஒரு மாளிகை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் குல் ஹுவல்லாஹ் சூராவை முழுமையாக 10 முறை ஓதுவாரேயானால் அவருக்கு ஒரு மாளிகை எழுப்பப்படும். உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அப்படி என்றால் நான் அதிகமாக ஓதுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு அக்ஸரு வ அக்பர், அல்லாஹு தஆலா உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஓதுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான மாளிகைகளை எழுப்புவான். அல்லாஹ் உயர்ந்தவன் பெரியவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எனவே அருமையான பெருமக்களே, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பள்ளிவாசலின் மூலமாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்தெந்த சந்தர்ப்பங்கள் இப்போது சொன்ன விஷயங்களின் மூலம் கிடைக்கிறதோ அந்த சந்தர்ப்பங்களை கொண்டு சொர்க்க மாளிகைகளை உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த கலிமா, இந்த தஸ்பீஹ் சொர்க்கத்தை பசுமையாக்கும், மரங்களை நடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எனவே இப்படிப்பட்ட காரியங்களின் மூலம் சொர்க்கத்தை செழிப்பாக்கி சொர்க்கத்திலே பல மாளிகைகளை உருவாக்கி நம்முடைய இம்மையை வளப்படுத்துவதற்கு நாம் நினைத்ததை போல மறுமையை மிக சிறப்பாக வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.